இந்த காது குத்தெல்லாம் அதெல்லாம் பண்ணணும் வைக்கணும் செய்யணும் அதாவது இந்த வருஷம்ல ஆனால் அடுத்த வருஷத்துல பண்ணிடுவோம் அது என்னன்னு பார்த்துட்டு உங்க அப்பாட்ட பேசுனாரு என்னங்க பேசணும் அப்படின்னு ஆஹ் இல்லை ஆளுக்கு இவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் அவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் போட சொல்லு தீரன் பாரு வெட்டு இதெல்லாம் செய்ய சொல்லு வைக்க சொல்லு என்ன பண்ணியிருக்காரு வச்சிருக்காரு மகனுக்கு மட்டும் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு நம்ம டாக்டர் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு மகன் உனக்கு என்ன பண்ணியிருக்காரு என்ன ஏதுன்னு கேட்டு செய்ய சொல்லு வைக்க சொல்லு இப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு நம்ம ம் இது என்ன உடனே உடனே என்ன பேச பேச்சு அது இது என்னன்னு தெரியலமா இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு அதனால அத அவங்க வைக்கிறது வைக்கிறது ஓகே எடுத்து முடிவு இல்ல மாமா விசேஷ வைக்கிறது இருக்கு அதே மாதிரி அவங்க பண்றது அது அவங்களுக்கு தெரியும்ல மாமா அவங்க பார்த்து பண்ணுவாங்க எனக்கு இது இவ்வளவு பண்ணனும் கேக்குறேன் அவங்க கூட நீதான் கேட்டுக்கிடணும் இது இது இந்த கேக்குறது வைக்கிறதெல்லாம் நான் இத அவர்ட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன் மாமா இதெல்லாம் வந்து என்னோட நீங்கள் கேள்வி வையுன்னான்னு சொல்லக்கூடாது நான் கேட்க மாட்டேன் அவங்க என்ன பண்றாங்களோ வைக்கிறாங்களோ அவங்க அது பண்ணுவாங்க அது அவங்க பண்ணலைன்னா கூட நான் அதை ஏத்துக்கிறேன் ஏற்கனவே வர்ட்ட நான் சொல்லிட்டேன் மாமா இந்த பிரச்சனை பேசி மோதே வந்து நீ சொல்றது அப்படி சொல்ல கூடாது நீ கேக்குற உரிமையே வந்து பிள்ளைகளுக்கு அது யாரும் கேக்குறதுதான்ப்பா பிள்ளைகளுக்கு காது ஒத்துக்கு என்னப்பா செய்யறீங்கன்னு இது நீ மாத்திரம் இல்லடா உலகத்துல எல்லாரும் அவன் தாயுதா போயிட்டு கேட்க இல்ல மாமா எனக்கு என்ன அப்ப நீ கேக்கலன்னா அப்புறம் அவன் கேட்கற மாதிரி அதுல அது இருக்கூடிய இது எதுக்கு மாமா அப்படி எதிர்பார்க்கணும் எனக்கு புரியல மாமா நான் என்னன்னா மாமா அது நான் பேசிக்கிறேன் நீ சொல்லிட்டேன்னா அவன் இல்லையா இல்லையா சொன்னா நீ அப்புறம் நீ கேக்கலாம் இது என்ன மாமா பேசுறதுல இருக்கு இவர் என்ன சொல்றாரு எனக்கு அஞ்சு பவுன் போட சொல்லுன்னு சொல்றாரு அது இல்ல மாமா அது அவங்களுக்கு மாமா அவங்க இவர் என்ன சொல்றாரு அஞ்சு பவுன் இவனுக்கு அஞ்சு பவுன் போடு அவனுக்கு அஞ்சு பவுன் போடு கெடா வெட்ட சொல்லு ஆஹ் சீர் வருஷா பண்டம் பாத்திரம் தட்டி தன வைக்க சொல்லு பெய்ய சொல்லு பேச்சு வாக்குல அதை போட்டு வையின்றாரு அப்படி எதுக்கு மாமா கேட்கணும் அப்படி எதுக்கு இது பண்ணணும் பொதுவா வந்து காது ஆமா பொதுவா அதெல்லாம் பண்ண எனக்கும் தெரியும் ஆமா காது குத்தலாம் பண்ண அது என்னன்னா மாமா அது உனக்கு வந்து நீ வந்து கேட்கணும் என் பிள்ளை இல்ல மாமா

எதிர்பார்க்கணும் எனக்கு புரியல மாமா இவர் என்ன சொல்றாரு இல்ல மாமா இவர் சொல்றாரு அங்க வந்து வீடு கட்டி அங்க வந்து வீடு வாங்கி கொடுத்துருக்காரு உங்க அப்பா வந்து பையனுக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு வச்சிருக்காருன்னு சொல்றாரு அப்ப நான் கேக்குறதா நீங்க எனக்கு பண்ணுங்க மாமான்னு உங்ககிட்ட நான் கேட்க முடியுமா மாமா நான் இது வரைக்கும் கேட்டிருக்கேன் அதை நான் கேட்கவா மாமா எனக்கு இந்த மாதிரி வீடு வாங்கி கொடுங்க நான் கேட்கறதா அப்ப கேட்டாத நாயம் சொல்லுவீங்களா மாமா நீங்க அது எனக்கு வந்து எனக்கு வந்து எப்ப கொடுப்பேன் எப்போ கொடுப்பாமா அவங்களுக்கும் இது வந்து இவர் கேக்குற முறைன்றது தப்பு இல்ல மாமா இல்ல இல்லமாமா இவர் என்ன மென்ஷன் பண்றாரு அங்க சொல்றாங்கல்ல அங்க செய்யறாங்கல்ல அவனுக்கு பண்றாங்கல்ல அவனுக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காருல்ல அப்ப வந்து உனக்கும் பண்ணணும்ல அப்ப நான் கேக்குறதா மாமா இப்ப கேக்குறது தப்பு இல்லன்னா அப்ப நான் கேக்கட்டும் உங்களுக்கு எனக்கு பண்ணி கொடுங்க நான் கேக்குறதா

யே கேக்கணும்னு எதுவும் இருக்காமா அப்ப பின்னும் வெறும் பார்த்து பண்ணாட்டுன்னா என்ன பண்ண போறாரு எனக்கு புரியல பின்னும் பெருமா பண்ணலன்னா இப்ப என்ன பிரச்சனை வாழ மாட்டாரா இப்ப அதே மாதிரி என்னன்னா அன்னைக்கு அப்படிதான் மாமா அதை நான் சொல்லிட்டேன் மாமா நான் என்னன்னா என்னால எவ்வளவு புரிய வைக்க முடியுமோ நான் புரிய வச்சிட்டேன் ஆனா திரும்ப திரும்ப நைய நையன்னு எப்ப பார்த்தாலும் பொருள் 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 காசு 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 அடுத்தவங்க கிட்ட எப்படி புடுங்குறதுலயே ஆர்வமா இருந்தா என்ன மாமா நான் சொல்லிட்டேன் நம்மனால என்ன முடியுதோ வைக்கிதோ அதை வச்சு நம்ம ஓட்டுவோங்க அதை வச்சு நம்ம செய்வோங்கன்னா கேட்க மா அன்னைக்கு இப்படிதான் என்ன சொல்லிட்டாரு ஆ இல்லை இடம் வருது இடம் ஒன்று வருது அதை நம்ம பார்த்து என்ன எதுன்னு பண்ணுவோம் வைப்போம் அப்பா கூட சொன்னாரு என்னமோ நீங்க இது பண்ணிட்டு இருந்தப்ப ஏதோ புரோக்கர் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க வைச்சாங்க அப்பா கூட அப்பா சொன்னாரு காசை வாங்கி வாங்கியான்னு அப்படி தேவையில்லாம் நம்ம செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்படி சேர்த்து வச்சு இடம் வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாரு இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கு ஒரு வாங்குவோம் வைப்போம் அப்படி நம்ம வைக்கிறதா இருந்தால் உன் நகை தேவைப்படும் நகையை வச்சு வாங்கலாம் அப்படின்றாரு ஏன் நகையை வச்சு எதுக்கு இடம் வாங்கணும் ஏன் காசு சேர்த்து வச்சு வாங்க முடியாதா அப்படியே நம்ம இடம் வாங்கினாலும் இப்ப அதுக்குரிய அவசியம் என்ன இருக்கு இப்ப பொழப்ப பார்த்துட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறத அதை பாக்கலாம்லாமா அடுத்தவங்க இல்ல கண்ணை மாமா வீடு கட்டுறாங்க கண்ணே மாமா வந்து இப்படி வீடு கட்டுறாங்கன்னா அவங்க அக்கா ஆஹ் வச்சு தான் கட்டுறாங்க அதே மாதிரி அத்தை நீங்களும் வந்து ஏதோ அப்ப இடம் வாங்குறப்ப நகையை தான் வாங்குனீங்களா சரிங்க இருக்கட்டும் அப்ப அவங்களுக்கு அந்த தேவை இருந்திருக்கு வாங்கியிருக்காங்க நம்ம இப்ப எதுக்கு ஒன்னும் இல்லை அவசியம் இல்லையே இப்பயே எதுக்கு வாங்கணும் அப்படின்னா இல்ல நான் சொல்லி வைக்கிறேன் சப்போஸ் வாங்குறதா இருந்தா நம்ம நகையை தான் வாங்குற மாதிரி இருக்கும் ஆனா நீ வந்து என்கிட்ட எதையுமே எதிர்பார்த்தாத புருஷனா என்கிட்ட எதையுமே நீ இதுமாரி எதிர்பார்க்காத கேட்காத சரி எதையுமே எதிர்பார்க்காத கேக்காதான்றீங்க அப்ப ஏன்ட்ட மட்டும் எந்த உரிமையில நகையை கொடுன்னு கேட்குறீங்க அப்படின்னா நீ விட்டு கொடு அதுக்கப்புறம் நான் பார்த்து எல்லாமே பண்றேன் அப்ப கொடுத்தா தான் எல்லாமே பார்த்து பண்ணுவீங்களா என்ன விட்டு கொடுத்தா நீ வந்து கொண்டு வந்து பொழைச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்றாரு மாமா அவரு இருக்காங்களா நீ எது கொண்டு வந்து கொடுத்து கொடுத்து எதுவும் பொழைச்சு எதுவும் இத்தனை வருஷம் பொழைச்சிருக்காங்களா அதத்தான் அது சொல்றாரு மாமா நம்ம வாங்குவோம் பொழைச்சுக்கிட்டா இருக்காங்க அப்படியே சொல்லாதீங்கப்பா அப்படின்னு சொல்றாரு மாமா அவரு நீ விட்டு மாமா எனக்கு நான் என்ன சொல்றேன் இப்போ அதுக்குரிய தேவை இல்லையில மாமா அது நம்ம வரப்ப நான சொல்ல தரமாட்டேன்னு சொல்லல மாமா அதுக்குரிய இது வரப்ப நம்ம பாப்போங்க இப்போ எதுக்குங்க அகலக்கால் வச்சுக்கிட்டு வேணாங்க பாப்போங்கன்னு சொல்றேன் அது என்னன்னா மாமா நம்மள வந்து ஒரு இது எப்படி பிரச்சனை பண்ணி இப்படி டார்ச்சர் பண்ணி அது இது அது இதுன்னு எனக்கு என்னன்னா அப்படி மணி மைண்டடாவே இருக்கிறது என்ன தருவாங்க என்ன செய்வாங்க அப்படின்ற அந்த ஒரு தாட்லயே பிரச்சனை பண்ணிட்டே இருக்க மாதிரி இருக்கு மாமா எனக்கு சரி அதை விட இப்ப வந்து மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் நாற்பத்தையாயிரம் அது என்ன பண்றது உங்களுக்கு தெரியுமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆமா என்ன பண்ணிட்டு இருக்காரு என்ன வச்சுக்கிட்டு இருக்காரு நான் கேட்பேன் சொல்லுவாரு தவிர்த்துட்டு வந்த ஒரு ரெண்டு மாசத்துல வந்து கையில காசு கொடுத்தாரு அதுக்குரிய கணக்கு நான் நோட்ல எழுதி வச்சிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து எது இப்ப ஒரு நாலஞ்சு மாசமாவே கையில காசு கொடுக்குறது இல்ல நானும் என்னங்க செலவு பண்றேன் அப்படின்னா வீட்டுக்கு தான் செலவு பண்றேன் அது பண்றேன் இது பண்றேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரே தவிர்த்துட்டு இது வரைக்கும் என்ன பண்றாரு என்ன செய்யறாருன்றது எனக்கு தெரியாது ஏன்னா என்கிட்ட கொடுத்தா தெரியும் நான் கேட்டாலும் வந்து என்ன நான் என்ன தேவையில்லாம செலவு பண்ண போறேன் என்ன செய்ய போறேன் அப்படின்னு வாயடைக்கிறாரே தவிர்த்துட்டு எதையுமே என்கிட்ட இது பண்றதும் இல்லை செய்யறதும் இல்ல சொல்றதும் மாமா

பண்றது நம்ம பிள்ளைக்கு என்ன பண்ற காசை வச்சு என்ன பண்ற ஏதோ வண்டி ஒரு தடவை மிச்சப்படுத்தணும் ஒரு நல்ல லட்சத்தை போட்டோம் ஒரு இடத்த வாங்குனா இப்படி இது வந்து புத்துமை சொல்றது அதனால சொல்லணும் சம்பளம் வாங்குறீங்க என்ன பண்ணிக்கிறது ஸ்கூல் பீஸ் கட்டுறதா நாங்க கட்டிக்கிறோம்

Untuk tahun ni apa? வாங்குறதுல நீ வந்து எதனா சேமிச்சு வச்சு ஒரு இடம் பொருள் வாங்குடா என் பிள்ளைக்கு நான் சேர்த்துக்கேன் உன் பிள்ளைகளுக்கு ரெண்டு பிள்ளை பெத்து வச்சிருக்க உனக்கு அது வந்து அவன் சேமிச்சு மாமா ரெண்டு பிள்ளை பெத்து வச்சு சேர்த்து வைக்கணும் நீங்க சொல்றீங்க மாமா ஆனா அவரோட மைண்ட் என்னன்னா இவங்கிட்ட இருந்து என்ன பண்ணலாம் அவங்க கிட்ட இருந்து என்ன சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்ல வராரு மாமா இப்ப நார்மலாவே இவன அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கட்டும் அவங்கள இவன கல்யாணம் பண்ணி வைக்கட்டும் நல்லா கடைசி காலத்துல இவங்க ரெண்டு பேரும் நம்மளுக்கு காசு கொடுத்து நம்மள பாத்துக்கட்டும் அப்ப இவருக்கு எப்படி வந்து ஒரு கேரக்டர் இருக்கு அதான் தப்பு

பிள்ளைய வளர்க்கணுமா அதத்தான் மாமா நானும் சொல்றேன் எனங்க உங்களுக்கு அவங்க செய்யறாங்க ஓகேங்க இவங்களுக்கு நம்ம தான் செய்யணும் பெற்றவங்க அவங்கள நீங்க இது பண்ண கூடாதுன்னு சொன்னாலும் அது புரிய மாட்டேங்குது மாமா நான் வந்து சொல்றது எல்லாம் எல்லாம் வந்து மேலாட்டமா வாங்கி வாங்கி வந்துட்டு வாங்கி வந்துட்டு வாங்கி செலவழிக்க அந்த பின்ன செலவழிக்கிறதே என்னன்னா சேமிச்சு வைக்கிறது என்னைக்கு பண்ணுவோம் யாருக்கு சேமிச்சு வைக்கிறேன் எங்களுக்கு அப்ப இந்த அப்பே ஆத்தாவுக்கு சேமிச்சு வைக்க போறாங்க இல்ல தங்கச்சிக்கு சேமிச்சு வைக்கல என்ன செய்ய அவன் பிள்ளைக்கு அவன் பொண்டாட்டிக்கு தானே சேமிச்சு வைக்கணும்

இப்போ முடிஞ்சு சரி அது அந்த அதை வந்து நான் எடுத்துக்கிறேன் எனக்கு நான் மோதிர சரி எடுத்துக்கங்க

இப்படின்னே போறாருமா இந்த இடம் வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசினாரு இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து மாமாவதை செய்ய சொல்லு மாமாவதை பண்ண சொல்லு நீ நார்மலா வந்து பேச நீ நார்மலா மாமாட்ட பேசுறப்ப பேசுத இவனுக்கு ஒரு அஞ்சு பவுனு அவனுக்கு ஒரு அஞ்சு பவுன் போட சொல்லு இத்தனை தட்டு வைக்க சொல்லு இத்தனை இது பண்ண சொல்லு வைக்க சொல்லு செய்ய சொல்லுன்றாரு ஏதும்பா அதெல்லாம் முடியாம பேசும் அது வந்து செய்யறது வைக்கிறது நீங்க வந்து காது ஊத்து வைக்கிறேன்னு அவங்க செய்வாங்க அவங்க வந்து பண்ணும் போல அது என்ன பண்ணாங்களோ பண்ணட்டும் நீ அப்படித்தானே மாமா சொல்லணும் அவங்க என்ன பண்றது பண்ணட்டும் வைக்கட்டும் அது மாமா அது முறை அது அவங்களும் இவர் என்னன்னா இதை பண்ண சொல்லு மாப்பிள்ளை இவ்வளவு தப்புதான கண்டிஷனா சொல்லக்கூடாது அது அது புட்டாத்தான அடித்தனம் அவங்க செய்ய அவங்க வசதி வாய்ப்பை பொறுத்து செய்வாங்க இல்லையா நீ கேட்டுக்கிற தாயுதா எப்படி நீதான் கேட்டுக்கணும்னு வச்சுக்குவேன் கேக்குன்னா அவசியம் இல்ல புரியுதா ஆனா ஒண்ணு வந்து சொல்ற நீ கேட்க வேண்டாம் அந்த கேட்க மாற்ற மாட்டேன்னு சொல்லலாம் அவங்களுக்கு வெண்ணுபடுறது கேட்டு வாங்கியோ வச்சு ஒண்ணுப்பா புரிந்தாப்பா நான் கேட்க மாட்டேன் சொல்லணும் அவன் ஆத்திரங்க வேணும் வேணாம் அது வந்து கொடுக்கணும் அவன் வந்து இல்லடா எனக்கு எனக்கு இல்ல மாமா அது எனக்கு தெரியும் மாமா அது எனக்கு தெரியும் மாமா ஆனா என்னன்னா எப்பயுமே இவரோட மைண்ட் வந்து என்ன அவங்க இருந்து என்ன பண்ணலாம் என்ன அவங்க இருந்து செய்யலாம் அப்படின்ற அந்த ஒரு மைண்ட் வந்து இருக்கு இல்ல அவங்களுக்கு மாமனார் அவங்க கஷ்டப்படுத்தி காசு வாங்கணும் வைக்கணுன்றது அவசியமே இல்ல அது தேவையில பொண்ணு புரிச்சுக்கு அப்படி சொல்லி சொல்லி ஒண்ண முடியாது உனக்கு வந்து நாலு தான் சொல்ல அதை சொல்லிக்கிட்டு தெரிய வந்து உன்னிக்கிட்டு பேசிக்குறேன் உங்களுக்கு அறிவு இல்லாம பேசுறது பேசக்கூடாது

செலவு மெடிக்கல் செலவு எல்லாமே ஒரு செலவுக்குன்னு சொல்ல வரல மாமா ஒரு அன்பா இருக்கட்டும் ஒரு அரவணைப்பா இருக்கட்டும் எல்லாமே அவங்க கிட்டதான் மாமா எனக்கு கிடைச்சி இவர்கிட்ட இருந்து நான் கிடைச்சிச்சுன்னு நான் சொல்லவே மாட்டேன் நானு அன்னைக்கு இப்படிதான் முடியலை முடியலன்னு படுத்திருக்கேன் இல்ல எனக்கு டியூட்டி இருக்கு நான் டியூட்டிக்கு போனோம் ஆஹ் அவங்க அவ அப்பா வந்து கொண்டு வந்து பாக்க சொல்லிட்டேன் சார் இதே இதே சூழ்நிலையில இவர் இருந்து எனக்கு வேலை இருக்குன்னு நான் போன நீங்க ஏத்துக்கீங்களா

கா மணி நேரம் ஆஹ் காமணி நேரம் கேட்டு வந்தேன்னு சொல்லிட்டு நான் என்னென்ன எடுத்துட்டு போறேன் என்னென்ன பொருள் எடுத்துட்டு போறேன் என்னென்ன திங்ஸ் எடுத்துட்டு போறேன் மனக்கொண்டு எல்லாமே பார்த்து வீட்ல நான் கிளம்புறதுக்கே ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு முக்காம் மணி நேரமா இங்குள்ளே இருந்து இதுக்கெல்லாம் நேரம் இருக்கும் ஆனா பொண்டாட்டியை வந்து விட்டுட்டு ஹாஸ்பிடல்ல பாக்குறோம் அட்லீஸ்ட் கொண்டு வந்து விடலாம் ஹாஸ்பிடல்ல வந்து கொண்டு வந்து ஆட்டோல ஏறி போனேன் மாமா வீட்டுலதான் இருந்தாரு வீட்டுலதான் இருந்து வீட்டுல ரொம்ப நேரமா இருந்து ஃபோன் பேசிட்டு எல்லாம் போனாரு ஆனா அந்த டயத்துக்கு பொண்டாட்டிய கொண்டு வந்து இறக்கி விடக்கூடாதா கூடாதா இல்லமா சரி ரைட்டு பா தப்புதான் வச்சுக்கிங்க ஆனா அந்த டூட்டி போறதுக்கு வர்றது இது வந்து ஆரம்பத்துல இருந்து நீங்க பழகி வச்சுக்கறேன் போனவங்க எடுத்து எடுத்து போய் பாத்து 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 மாமா அப்படி என்ன மாமா நான் எடுத்துட்டு போறேன் என்னோட துணி எடுத்துட்டு போறேன் பாகுபாடு பாட்டு எல்லாம் எடுத்துட்டு போமாட்டேன் எதுனால அந்த மாதிரி வந்துச்சுன்னா நான் ஊருக்கு எடுத்துட்டு போறப்ப என்ன செய்வாரு அப்படின்னா பாக்குறது செக் பண்ணி பாக்குறது எவ்வளவு துணிமணி எடுத்துட்டு வந்திருக்கேன் திரும்ப வந்து வரப்பையும் பாக்குறது இந்த துணி எங்க நம்ம வாங்கி குடுத்ததுன்னு இந்த இருந்து எல்லாமே ஆரம்பிச்சு எதுமே பாகுபாடு பண்ணிதான் அவர்கிட்ட இருந்துதான் வந்தது சொல்ற நீ வந்ததுன்னா அது சரிமாமா அப்ப இந்த ரெண்டு நாள் சரி இவர் ரொம்ப இது பண்றாரு டார்ச்சரா இருக்குன்றாரு அன்னைக்கினமும் டார்ச்சரா இருக்கு எனக்கு வாழவே பிடிக்கல எனக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்கு நான் எதுவும் பேசாம அமைதியாத மருந்தேன்